பாருங்கள், எத்தனையோ பேர் எத்தனையோ லட்சம் வச்சுருந்தா கூட, ஆமாம் நான் பார்த்ததை சொல்கிறேன், உண்மையிலே சொல்கிறேன், மனுஷங்களுக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் காசு இருக்கும். ஒரு ஏழைக்கு எங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நல்லா கொஞ்சிக்கோங்க, 1,00,000 ரூபா இருக்குங்க பேங்க் அக்கௌண்ட்டில் சேவிங்ஸ். நல்லா புரிஞ்சுக்கணும், சேவிங்ஸ், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு நபர் பர்ஸ்லையும் எடுத்து செலவுக்கு வச்சுருக்கிறார். 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா அப்படிலாம் இருக்குது. ஒரு 5000 வரைக்கும் வச்சுருக்கிறாப்புல. வெளியில் மார்க்கெட் அப்படி போகிறாப்புல. அப்போ ஒரு ஏழை கேட்குறாப்புல, எவ்வளோ போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ போடணும் நீங்கள் சொல்லுங்கள். 1,00,000 ரூபா பேங்க் அக்கௌண்ட்டில் சேவிங்ஸில் இருக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்க, மாதம் மாதம் சம்பளம் வாங்குறவங்க, ஃபிக்ஸடாக சம்பளம் வந்துடும், மந்த்லி சேலரின்னு வச்சுக்கோங்களேன், 50,000 60,000 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ கொடுக்கணும் நீங்கள் நினைக்கிறீங்க? ஆமாம், அவங்கெல்லாம் 100 ரூபா கொடுக்கணுமா வேண்டாமா? 100 ரூபா கொடுக்கலாமா? நீங்கள் சொல்லி பாருங்கள், நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க? அவங்களும் அதே 10 ரூபா தான் தேடுவாங்க. கையை தட்டி எத்தனை புரியுது சார்? அவங்களும் அதே 10 ரூபா தான் சார் தேடுவாங்க. அதே 10 ரூபா எங்கே இருக்குது? 10 ரூபா 20 ரூபா இருக்கும்போது ஒரு மனுஷன் அதையும் தாண்டி என் பேங்க் பேலன்ஸ் 1,00,000 ரூபா, ஆமாம் நான் 100 ரூபா எடுத்து போடுவேன், எனக்கு என்ன குறை, ஆமாம் வரும் அப்படிங்கிற விசுவாசத்தில் அப்படிங்கிற வாழ்க்கையில் யார் வாழ்கிறான்றீங்க? இல்லை இல்லை, நீங்கள் கூட நம்ம கூட 20 ரூபா, சில நேரம் அவங்க சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்டால் 50 ரூபா, சில நேரம் 100 ரூபா, சில நேரம் 200 ரூபா வரைக்கும் நம்ம கொடுப்போம், சரிங்களா? ஆனால் அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. யார் ஐஸ்வர்யவான்? நீங்கள் தான் ஐஸ்வர்யவான். அதனால தான் தேவன் உங்களை நம்பி இந்த பொறுப்பெல்லாம் கொடுக்குறார். எத்தனை பேர் புரியுது? ஆமே. ஆமாம், இது உண்மை. யாராவது இதனை பார்க்குற நீங்கள் உண்மையிலே வசதியான ஆளாக இருப்பீங்கன்னா, ஆமாம் பிரதர் நான் அப்படி தான்னா ஒத்துக்காங்க, அப்படி தான் பிரதர் நான், ஆமாம் இல்லை ஆமாம் இல்லை, இவ்வளோ எனக்கு சேவிங்ஸ் இருக்குது, ஆனாலும் இன்னும் நான் அந்த 10 20 தான் தேடுறேன், ஒரு 100 ரூபா நம்பி என்னால் கொடுக்க முடியல அப்படின்றீங்கன்னா, ஆமாம் உங்கள் விசுவாசத்தை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். ஆமேன். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கர்த்தர் உங்களுக்கு மறுபடி திரும்ப தருவார் என்கிற நல்ல செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் தாராளமாய் கொடுங்கள் ஏழைகளுக்கு. ஆமேன். தரித்திரருக்கு கொடுங்கள். அதற்கு முன்பாக தரித்திரரை ஆமாம் ஐஸ்வர்யவான்களை ஆக்குகிற தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுங்கள். ஆமேன். தேவனுடைய வார்த்தை பிரசங்கிக்கிற நல்ல சபைக்கு கொடுங்க. பாருங்க.